கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோரமானந்த கீதம் முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
இன்றைக்கி எதுக்கு இந்த பாட்டு பாடினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பிள்ளைய இன்றைக்கி வரைஞ்சிருந்தேனா, அதனால தான் சரி இதை பாடணும்னு தோணுச்சு. ஏதோ வர வரைக்கும் ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அப்புறம் இந்த பேபி வரையிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் எப்படியோ முடிச்சு அந்த குழந்தையோட அந்த உருவத்தை ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ஒரு குட்டி பாப்பா உட்காந்துருக்க மாதிரி அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து மார்கழி 20, நீங்கள் என்ன கோலம் போட்டீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க.